بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு தடவை முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அதாவது பனு இஸ்ராயில் கூட்டத்தில் மூன்று மனிதர்கள் இருந்தனர். ஒருவர் தொழு நோய்க்காரர், இரண்டாம் அவர் வழுக்கை தலையன், மூன்றாம் அவர் குருடன். அல்லாஹு தாலா இவர்களை சோதிக்க நாடினான். எனவே இவர்களிடம் ஒரு வானவரை அனுப்பினான். முதலாவதாக தொழுநோய்க்காரரிடம் வந்து, உனக்கு எது மிகவும் விருப்பமாக உள்ளது, கேள் தருகிறேன் என கேட்டார். அதற்கு தொழுநோய்க்காரர், நான் நல்ல நிறமுள்ள தோலும் இன்னும் அழகான வடிவமும் உயரமுமாக ஆக வேண்டும். மேலும் மக்கள் என்னை தங்களது அருகில் அமர வைக்க அச்சப்படுகிறார்கள், வெறுப்பும் அடைகிறார்கள். எனவே இந்த அச்சமும் வெறுப்பும் நீங்கிவிட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். வானவர் தனது கரத்தால் அவரது உடல் முழுவதும் தடவினார். அதே நேரத்தில் உடல் நலம் பெற்றார். மேலும் தோல் நல்ல அழகாக நிறமாக மாறியது. பிறகு வானவர், உனக்கு எந்த பொருளின் மீது அதிக விருப்பம் இருக்கிறது என கேட்டார். அதற்கு அவர், எனக்கு ஒட்டகத்தின் மீது என்றார். எனவே சினையுற்ற ஒட்டகம் ஒன்றை கொடுத்து, இதில் அல்லாஹு தாலா பரக்கத் செய்வானாக என துவா செய்தார். பிறகு வழுக்கை தலையனிடம் வந்து, உனக்கு எது மிகவும் விருப்பமாக உள்ளது, கேள் தருகிறேன் என கேட்டார். அதற்கு வழுக்கை தலைக்காரன், எனக்கு முடி நன்றாக வளர வேண்டும், மேலும் மக்கள் என்னை வழுக்கை தலையன் என சொல்வது நீங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அதற்கு வானவர் தனது கரத்தால் தலையை தடவினார். அதே நேரத்தில் நன்றாக சுகம் பெற்று நல்ல முடியும் வளர்ந்தது. பிறகு வானவர், உனக்கு எந்த பொருளின் மீது அதிக விருப்பமாயிருக்கிறது என கேட்டார். அதற்கு அவர், எனக்கு பசுமாட்டின் மீது என்றார். எனவே சினையுற்ற பசுமாடு ஒன்றை கொடுத்து, இதில் அல்லாஹு தாலா பரக்கத் செய்வானாக என துவா செய்தார். பிறகு குருடனிடம் வந்து, உனக்கு எது மிகவும் விருப்பமாக உள்ளது, கேள் தருகிறேன் என கேட்டார். அதற்கு குருடர், அல்லாஹு தாலா எனக்கு பார்வை சரியாக்கி எல்லா மனிதர்களையும் பார்க்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அதற்கு வானவர் தனது கரத்தை அவரது கண்களில் தடவினார். அதே நேரத்தில் அல்லாஹு தாலா அவருக்கு பார்வையை தந்தான். பிறகு வானவர், உனக்கு எந்த பொருளின் மீது ஆசை இருக்கிறது என கேட்டார். அதற்கு அவர், எனக்கு ஆட்டின் மீது என்றார். எனவே சினையுற்ற ஆடு ஒன்றை கொடுத்து, இதில் அல்லாஹு தாலா பரக்கத் செய்வானாக என துவா செய்தார். ஆக இந்த மூன்று கால்நடைகளும் குட்டிகள் ஈன்று மந்தைகளாயின. ஒட்டக மந்தைகளால் அவரது காடுகள் நிரம்பியது.
மாட்டு மந்தைகளாகவும் ஆட்டு மந்தைகளாகவும் நிரம்பியது. பிறகு அதே வானவர் அல்லாஹ்வின் கட்டளைக்கிணங்க முன்னுள்ள அதே தோற்றத்தில் தொழு நோய்க்காரரிடம் வந்து, நான் ஒரு ஏழையாக இருக்கிறேன். எனக்கு பிரயாணத்திற்குண்டான சாமான்கள் அனைத்தும் தீர்ந்து விட்டன. நான் ஊர் போய் சேர்வதற்கு அல்லாஹ்வை தவிர வேறு எந்தவித உதவிகளும் இல்லை. எனவே உங்களுக்கு நல்ல நிறத்தையும் நேர்த்தியான தோலையும் கொடுத்து உதவி செய்த அல்லாஹு தாலாவின் பெயரால் எனக்கு ஒரு ஒட்டகத்தை தரும்படி கேட்கிறான். அதில் நான் பயணம் செய்து எனது வீட்டிற்கு சென்று விடுவேன். செல்ல வேண்டிய தூரமோ அதிகம் இருக்கிறது என கூறினார். அதற்கு அவன், எனக்கு நிறைவேற்ற வேண்டிய கடமைகள் நிறைய இருக்கிறது. எனவே உங்களுக்கு கொடுப்பதற்கு என்னிடத்தில் ஏதும் இல்லை என கூறினான். அதற்கு வானவர், உன்னை நான் நன்கு அறிவேன். நீ இதற்கு முன் தொழுநோயாளியாக இருக்கவில்லையா? மக்கள் உன்னை வெறுத்து ஒதுக்கினார்களே, நீ ஏழையாக இருந்தாய் இல்லையா? அல்லாஹ் உனக்கு நிறைய இந்த அளவிற்கு பொருளை கொடுத்து உதவி செய்துள்ளான் என கூறினார். அதற்கு அவன், என்ன சிறந்த கற்பனையாக இருக்கிறதே, இந்த பொருள்கள் எனது தந்தை பாட்டான் குடும்ப வாயிலாக வந்தது என்றான். வானவர், நீ பொய்யனாக இருக்கின்றாய். அல்லாஹு தாலா உன்னை முன்னால் நீ எவ்வாறு இருந்தாயோ அவ்வாறே ஆக்குவானாக என கூறினார். பிறகு வானவர் வழுக்கை தலையனிடம் வந்து முதலாம் அவனிடம் கேட்டதை போன்றே கேட்டார். அதற்கு இவனும் முதலாம் அவன் சொன்ன அதே பதிலே கூறினான். வானவர், நீ பொய்யனாக இருக்கின்றாய். அல்லாஹு தாலா உன்னை முன்னால் எவ்வாறு இருந்தாயோ அவ்வாறே ஆக்குவானாக என கூறினார். பிறகு வானவர் குருடராக இருந்தவரிடம் வந்து, நான் வழிபோக்கனாக இருக்கிறேன். பொருள் அற்றவனாக ஆகிவிட்டேன். நான் ஊர் போய் சேர்வதற்கு அல்லாஹுவை தவிர மற்றும் உன்னை தவிர வேறு எந்தவித உதவிகளும் இல்லை. உனக்கு மீண்டும் பார்வையை கொடுத்த அத்தகைய அல்லாஹு தாலாவின் பெயரால் எனக்கு ஒரு ஆட்டை கொடுப்பாயாக. நான் அதை கொண்டு எனது காரியங்களில் ஈடுபடுத்தி எனது பயணத்தை பூர்த்தியாக்கிக் கொள்வேன் என கூறினார். அதற்கு, ஆம், நிச்சயமாக நான் குருடனாக இருந்தேன். அல்லாஹு தாலா தனது தனிப்பட்ட ரஹ்மத்தினால் மீண்டும் பார்வையை கொடுத்தான். எனவே எவ்வளவு வேண்டுமோ தாங்கள் பிரியப்படும் அளவிற்கு எடுத்துக்கொண்டு தாங்கள் நாடியதை விட்டு விடுங்கள். அல்லாஹுவின் மீது சத்தியமாக உங்களை எந்த பொருளை எடுப்பதை விட்டும் தடுக்க மாட்டேன் என கூறினார். அதற்கு வானவர், எனக்கு எதுவும் வேண்டாம். நீங்கள் உங்களது பொருளை வைத்து கொள்ளுங்கள். உங்கள் மூவரையும் சோதிப்பது மட்டும்தான் எனது நோக்கமாகும். அது சோதிப்பது முடிந்துவிட்டது. அல்லாஹு தாலா உன்னை ஏற்றுக்கொண்டு விட்டான். மற்ற இருவரின் மீது அதிருப்தியாகியுள்ளான் என கூறி சென்று விட்டார்.
இந்த கதையில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோன்னா, அந்த இருவரும் இறைவனுக்கு நன்றி இல்லாமல் நடந்து கொண்டதினால் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அருட்கொடைகள் பறிக்கப்பட்டு பழைய நிலைக்கு மாற்றப்பட்டு அல்லாஹு தாலாவின் அதிருப்தியையும் பெற்று கொண்டார்கள். மேலும் இரு உலகத்திலும் தோல்வியுற்று நஷ்டம் அடைந்து விட்டார்கள் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். மூன்றாம் அவரின் நன்றியின் காரணமாக இவரது அருட்கொடைகள் இவரிடமே இருக்கும் நிலையில் அல்லாஹு தாலாவும் இவரின் மீது திருப்தியும் அடைந்தான். மேலும் இரு உலகத்திலும் தோல்வி இல்லாத மகிழ்ச்சியான வாழ்க்கையை அடைந்து கொண்டார். நூல் புகாரி, முஸ்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.